நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து அமெரிக்காவில் வரலாறு காணாத சாதனை படைச்சிட்ருக்கு. இன்னும் ரிலீஸுக்கு பதினெட்டு நாட்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில் கூலி திரைப்படம் ப்ரீ சேல்ஸ்லேயே, அதாவது ப்ரீமியர் ஷோக்கான ப்ரீ சேல்ஸ்லேயே ஐநூறு கே டாலர்ஸை வந்து கடந்திருக்கு. இதை வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க பிரத்யங்கிரா சினிமாஸ்லேருந்து. அதாவது கூலி படத்துடைய நார்த் அமெரிக்கா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் இவங்க. ஸோ அஃபிஷியலாக பதினெட்டு நாளைக்கு முன்னாடியே யூஎஸ்ஏ ப்ரீமியர் ப்ரீ சேல்ஸே பார்த்தீங்கன்னா ஐநூறு கே டாலர்ஸ். இது பற்றி பிரித்யங்கரா சினிமாஸில் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க, Superstar ஸ்ட்ரைக்ஸ் பிக் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஜஸ்ட் பிகினிங் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னுமே இந்த கவுண்ட் வந்து மிகப்பெரிய அளவில் போக போகுது. சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் வந்து சும்மா வெறும் பேச்சுக்கு ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு யாரும் சொல்லலை. சூப்பர் ஸ்டாருடைய பவரை தெரிஞ்சு தான் எல்லாரும் இந்த படம் வந்து ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதற்கு தகுந்தாற்போல ப்ரீ சேல்ஸ்லேயே பட்டையை கிளப்பிட்டுருக்கு கூலி திரைப்படம். கட்டாயமாக கூலி திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.